வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் banana cake, அதாவது வாழைப்பழம் வச்சு கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே செய்திடலாங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக் செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது கூடவே சிறிதளவு உப்பு. நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சலிச்சு தான் நல்லா ஒன்று சேர கலந்து வச்சுக்கலாங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கேக் செய்யறதுக்குங்க வாழைப்பழம் வந்து செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். மூணு எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இது சின்ன சைஸில் இருக்கிறனால மூணு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அதை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டுக்கலாங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நல்லா கூலாக அடித்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அடித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா பால் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்ச கலவையை இந்த மாவு கூட ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. ஒரே பொசிஷனில் நம்ம கட்டிகள் இல்லாமல் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் சேர்த்துக்கலாங்க. மொத்தம் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து ஒரு கப்புங்கிறது ஒன்றரை கப் வரைக்கும் நீங்கள் காய்ச்சி வச்சுக்கணுங்க. தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இப்படி ஒன்று சேர கலந்த பிறகு பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக வரணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இந்த பொசிஷனுக்கு இருக்கும்போது, இந்த பக்குவத்துக்கு இருக்கும்போது சரியாக இருக்குங்க. குக்கரை ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. கேக் பேக் பண்ணுற ட்ரேயிலுங்க கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். உள்ளே இந்த பாத்திரத்துக்கு தகுந்த அளவுக்கு பட்டர் சீட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ கலக்கி வச்சுருக்கிற கலவையை ஊற்றிக்கலாங்க. லேசாக தட்டி விட்டுக்கலாங்க, ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கேன். இப்போ பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் செய்தாச்சுங்க. உள்ளே ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ கேக் கலவையை உள்ளே வச்சுக்கலாங்க. கேக் கலவை ஊற்றி வைக்கிற பாத்திரத்துலைங்க கேக் கலவை வந்து பாதி அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் சரியாக இருக்கும். இல்லாட்டி அதுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு வெந்து பொங்கி வரும்போது சரியாக இருக்கும். சுற்றிலும் குக்கரில் ஒட்டாத மாதிரி பார்த்து வச்சுக்கணும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. கேஸ்கட் உள்ள கேஸ்கட் மேலே விசில் தேவையில்லைங்க. மூடி போட்டுக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேம்லேயே முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் பக்கம் வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ வேகட்டுங்க. இப்போ நாற்பது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுருக்கேங்க. இப்போ ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு குத்தி பார்க்கலாங்க. இந்த ஸ்டிக்கில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு.
இப்போ வெளியே எடுத்துங்க. சூடு ஆறின பிறகு நம்ம கேக் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கேக் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. சுற்றிலும் ஓரங்களில் இந்த கத்தியால் மெதுவாக எடுத்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், மேலே இருக்கிற பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துக்கலாம். இப்போ கேக் வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கேக் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வாழைப்பழம் மணத்தோட அருமையான சுவையில் கேக் தயார் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.